மக்களை ஏமாற்றும் ரணில் விக்ரமசிங்க, கஜேந்திரன் குற்றச்சாட்டு. ஜனாதிபதி தேர்தலில் ஊடகவியலாளர்களின் கடமை மற்றும் பொறுப்புகள் தொடர்பில் யாழில் பயிற்சி. நாம் ஒருபோதும் மதம் மற்றும் இனம் சார்ந்து அரசியல் செய்யவில்லை, ஜனாதிபதி ரணில் தெரிவிப்பு. தமிழ் பொது வேட்பாளரை எதிர்ப்போருக்கு கண்டனம் வெளியிட்ட கடற்தொழிலாளர் சங்க பிரதிநிதி. எல்லை தாண்டி கடற்தொழிலில் ஈடுபட்ட பதினோரு இந்திய கடற்தொழிலாளர்கள் கைது. ஓமந்தை காட்டில் விடுதலை புலிகளின் தங்கம் மீட்க முயன்ற கும்பலில் ஒருவர் கைது. தமிழ் தேசிய கட்சியின் தலைவர் சட்டத்தரணி ந ஸ்ரீகாந்தா வைத்தியசாலையில் அனுமதி. தமிழ் பேசும் மக்களின் பிரச்சனைகளை தீர்க்கும் வழி இதுதான், டக்ளஸ் தேவானந்தா பகிரங்கம். வவுனியாவில் தமிழீழ விடுதலை இயக்கத்தின் மத்திய குழு கூட்டம்.
தொடர்பான விரிவான செய்திகள். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஏமாற்று கதைகளையே மக்களுக்கு கூறிக்கொண்டிருக்கின்றார் என பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்தார்.
யாழ்ப்பாணத்தில் உள்ள கட்சியின் தலைமை அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் சமகால நிலைமைகள் தொடர்பாக கருத்து தெரிவித்த போது அவர் இதனை தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில்,
தேர்தல் ஒன்று நடத்தப்பட்டால் மக்களுக்கு பாதிப்பு வரும் என்று தெரியாமல் அந்த தேர்தலை அந்த தேர்தல் திணைக்களம் அறிவித்திருந்தது என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. அப்படி என்றால் தேர்தல் திணைக்களம் பொறுப்பற்று செயல்படுவதாக அவர் சொல்ல வருகிறாரா என்கின்ற ஒரு கேள்வி இங்கே இருக்கின்றது. அந்த தேர்தல் அறிவிக்கப்பட்டதனால் லட்சக்கணக்கான பணம் அந்த கட்டுப்பணமாக வந்து செலுத்தப்பட்டிருக்கிறது. அதனாலும் பெருமளவான பணம் வீணடிக்கப்பட்டிருக்கின்றது. மக்களுடைய ஜனநாயக உரிமை மறுக்கப்பட்டிருக்கிறது. ஜனநாயகம் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றது. ஏற்கனவே ரணில் விக்ரமசிங்கவும் சுமந்திரனும் சேர்ந்துதான் பதினெட்டாம் ஆண்டில் மாகாண சபைகள் காலப்பகுதி முடிந்த பிற்பாடு அந்த தேர்தலை நடத்தாமல் இழுத்தடிப்பதற்கான சூழ்ச்சிகளை செய்து அந்த தேர்தலை பிற்போட்டிருந்தார்கள். இவர்கள் தங்களுக்கு மக்கள் மட்டத்திலே சென்று முகம் கொடுக்க முடியாத நிலைமை ஒன்று வருகின்ற பொழுது ஏதோ ஒரு வகையில் சட்டத்தை வளைத்து போட்டு எதையாவது காரணத்தை காட்டி அந்த தேர்தலை பிற்போடுவதன் மூலம் வந்து அதிகாரத்தை தக்க வைக்கின்ற முயற்சிகளில் தான் அவர்கள் ஈடுபடுகின்றார்களே தவிர எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் தங்களுடைய தவறுகளை ஒப்புக்கொண்டு மக்களிடம் மன்னிப்பு கேட்டு கடந்த காலத்தில் இருந்த தவறுகளை திருத்தி முன்னோக்கி செல்வதற்கான எந்த சிந்தனை மாற்றங்களும் அவர்களிடம் ஏற்படவில்லை. இவர்களால் ஒருபொழுதும் இந்த நாட்டை கட்டியெழுப்ப முடியாது. எங்களை பொறுத்தவரையிலே உண்மையிலே ரணில் விக்ரமசிங்க ஒரு அனுபவம் உள்ள ஒருவராக இருந்தால், அவர் ஒரு நேர்மையான ஒருவராக இருந்தால், அவர் முதலிலே பேச வேண்டிய விடயம் இலங்கையினுடைய தோல்விக்கு காரணமான இந்த அர அரச கட்டமைப்பு, ஒரு ஒற்றையாட்சி கட்டமைப்பு, அது தோல்வி இந்த நாட்டை ஒரு தோல்வி நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறது என்பதனை ஒப்புக்கொண்டு அந்த தோல்வியடைந்த ஒற்றையாட்சி கட்டமைப்பு நீக்கப்பட்டு ஒரு சமஷ்டி கட்டமைப்பு கொண்டுவரப்பட வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை வந்து அவர் வெளிப்படையாக வந்து மக்களுக்கு சொல்லியிருக்க வேண்டும். ஆனால் அப்படி எதுவும் சொல்லாமல் ஒற்றையாட்சிக்குள் தான் இந்த நாட்டை கட்டியெழுப்புவேன் என்று சொல்லி சொல்வதெல்லாம் முழுக்க முழுக்க ஒரு ஏமாற்று நடவடிக்கை. ஐஎம்எஃப் இந்த இந்திய மேற்கு தரப்புகள் தங்களுடைய நலன் சார்ந்தவர்களை இந்த அதிகார கட்டிலே வைத்துக் கொள்வதற்காக கண்ணை மூடிக்கொண்டு வழங்குகின்ற உதவிகளை வைத்துக்கொண்டு ஒரு ஒரு உற்பத்தி துறை சார்ந்த அபிவிருத்தி அல்லாமல் மக்களுடைய அன்றாட பிரச்சனைகளுக்கான சலுகைகளை வழங்குவதன் மூலமாக மீண்டும் அதிகாரத்தில் அமர்வதற்கான முயற்சிகள் மட்டும்தான் நடைபெறுகின்றதே தவிர இனங்களுக்கு இடையிலான முரண்பாடுகளை நீக்கி தமிழ் மக்களும் இந்த தேசத்தினுடைய கட்டுமானத்திலே பங்கெடுக்கக்கூடிய வகையிலே தமிழ் மக்களையும் உள்வாங்கக்கூடிய வகையிலே வந்து ஒரு அரச கட்டமைப்பை மாற்றியமைக்கின்ற சிந்தனைகள் எதுவும் அவர்களிடமில்லை. ஒருபொழுதும் இவர்களால் இந்த இந்த போக்கில் இருந்து கொண்டு இந்த நாட்டை கட்டியெழுப்ப முடியாது. ரணில் விக்ரமசிங்க முழுக்க முழுக்க ஏமாற்று கதைகளைத்தான் இந்த மக்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார் என்பதனை நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம்.
ஜனாதிபதி தேர்தலில் ஊடகவியலாளர்களின் கடமை மற்றும் பொறுப்புகள் தொடர்பான பயிற்சி வேலைத்திட்டம் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றது.
ஊடகவியலாளர்களின் வகிபங்கை அர்த்தமுள்ள வகையில் அதிகரிக்க செய்ய வியூ அமைப்பால் விசேட பயிற்சி வேலை திட்டம் வடக்கு ஊடகவியலாளர்களுக்கு முன்னெடுக்கப்பட்டது. யாழ்ப்பாணம் மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் இன்றைய தினம் சனிக்கிழமை காலை பத்து மணி தொடக்கம் நடைபெற்ற இந்த வேலை திட்டத்தில் வியூ அமைப்பின் ஆலோசனை சபை பிரதானியும் முன்னாள் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் மஹிந்த தேசபெரிய மற்றும் வியூ அமைப்பின் ஆலோசனை சபை உறுப்பினரும் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் முன்னாள் உறுப்பினருமான எம் எம் முகமது ஆகியோர் தலைமை வளவாளர்களாக பங்கேற்றனர். மேலும் யாழ்ப்பாண மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபர் காணி ஸ்ரீமோகன் உள்ளிட்ட அதிகாரிகளும் ஊடகவியலாளர்களும் கலந்து கொண்டனர்.
தாம் ஒருபோதும் மதம் மற்றும் இனம் சார்ந்த அரசியல் செய்யவில்லை என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார்.
முஸ்லிம் மக்களின் உரிமைகளை பாதுகாப்பதில் தாம் எப்போதும் அர்ப்பணிப்புடன் செயற்பட்டு வருவதாகவும் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜூலை மாதம் ஒன்பதாம் தேதி எவரும் கையகப்படுத்தாத நாட்டை அனைத்து மக்களின் வாழ்வுரிமையை பாதுகாப்பதற்காக தாம் கையகப்படுத்தியதாகவும் ஜனாதிபதி தெரிவித்தார். அம்பாறை பொத்துவில் யலால்தீன் விளையாட்டரங்கில் நேற்று தினம் பிற்பகல் இடம்பெற்று இயலும் ஸ்ரீலங்கா வெற்றி பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி மேற்கண்டவாறு தெரிவித்தார். தாம் இருந்த இக்கட்டான சூழ்நிலையில் இருந்து நாட்டை மீட்டெடுக்க ஒற்றை ஆசனத்துடன் நாடாளுமன்ற உறுப்பினராக முன்வந்ததாகவும் நாட்டை பொறுப்பேற்று மக்களை அவர்கள் அனுபவித்து வரும் அடக்குமுறைகளில் இருந்து மீட்க பாடுபட்டதாகவும் இதன்போது ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார்.
யுத்தம் முடிவடைந்து பதினைந்து வருடங்கள் கடந்த பின்னும் மக்களுக்கு எதுவும் செய்யாமல் இன்றைக்கு தமிழ் வேட்பாளர் என்ற ஒருவரை மக்கள் நிறுத்தும் போது நீங்கள் விமர்சனம் செய்கிறீர்கள். அவ்வாறே இனிவரும் காலங்களில் விமர்சனம் செய்தால் அவர்கள் அனைவரதும் பெயரை கூற வேண்டி வரும் என வடமராட்சி வடக்கு கடற்றொழிலாளர் கூட்டுறவு சங்க சமாசத்தின் உபதலைவர் நா வர்ணகுலசிங்கம் தெரிவித்துள்ளார்.
யாழ் வடமராட்சி ஊடக இல்லத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தமிழ் பொது வேட்பாளர் கட்சிகளை பற்றியோ இல்லையென்றால் நபர்களை பற்றியோ எதுவித விமர்சனமும் செய்யவில்லை. இது ஜனாதிபதி தேர்தல். தமிழ் மக்கள் அனைவரும் ஒன்றாக இணைய வேண்டும் என்பதற்காக இவ்வாறானதொரு முடிவெடுக்கப்பட்டது. ஆகவே நாங்கள் அனைவரிடமும் கூறிக்கொள்வது, தமிழ் பொது வேட்பாளரை நீங்கள் யாரும் விமர்சிக்க கூடாது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
எல்லையை தாண்டி கடற்றொழிலில் ஈடுபட்டதாக கூறி பதினோரு இந்திய கடற்றொழிலாளர்களை இலங்கையின் கடற்படையினர் கைது செய்துள்ளனர்.
இந்த சம்பவம் இன்றைய தினம் அதிகாலை இடம்பெற்றுள்ளதுடன் இலங்கை வடக்கு பருத்தித்துறை கடல் பகுதியில் வைத்து இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக இந்திய தரப்புகள் தெரிவித்துள்ளன. இதன்போது நாகப்பட்டினத்தை சேர்ந்த பதினோரு பேருடன் அவர்கள் பயணித்த விசைப்படகு ஒன்றும் கைப்பற்றப்பட்டுள்ளது. ஏற்கனவே கடந்த சில மாதங்களாக தமிழக கடற்தொழிலாளர்கள் தொடர்ந்தும் இலங்கையின் கடற்படையினரால் கைது செய்யப்படும் சம்பவங்கள் பதிவாகி வருகின்றது. அத்துடன் அண்மை காலத்தில் இந்திய கடற்தொழிலாளர்களை கைது செய்யும் நடவடிக்கையின் போது ஒரு இலங்கை கடற்படை உறுப்பினரும் இரண்டு இந்திய கடற்தொழிலாளர்களும் பலியான சம்பவங்களும் பதிவாகியுள்ளன.
உள்நாட்டு இறைவரி திணைக்கள அதிகாரிகள் போன்று வேடமணிந்து மோசடி கும்பல் ஒன்று பணம் வசூல் செய்வதாக தகவல் வெளியாகியுள்ளது.
கொழும்பு, பாணந்துறை, நீர்கொழும்பு, வெண்ணப்புவ, மினுவாங்கொடை போன்ற பிரதேசங்களில் உள்ள வர்த்தக நிலையங்களுக்கு சென்று செலுத்த வேண்டிய வரிக்கான பணத்தை தனிநபர்கள் குழு ஒன்று பெற்றுக் கொள்வதாக முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக உள்நாட்டு இறைவரி திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வரி பணத்தை வசூலிக்கும் போது அதிகாரிகள் வரி செலுத்துவோரிடம் சென்று உள்நாட்டு இறைவரி திணைக்களம் பராமரிக்கும் வங்கிக் கணக்குகளில் மட்டுமே வரி பணத்தை வைப்பு செய்ய அறிவுறுத்துவதாக திணைக்களம் விளக்கம் அளித்துள்ளது. இதனை தவிர வேறு எந்த சந்தர்ப்பத்திலும் பணமோ காசோலியோ வசூலிக்கப்பட மாட்டாது எனவும் அந்த அறிவிப்பில் கூறப்பட்டுள்ளது. இதன் காரணமாக மோசடி செய்பவர்களுக்கு பணத்தை வழங்க வேண்டாம் எனவும் அவர்களை சட்டத்தின் முன் நிறுத்துமாறும் திணைக்களம் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. மேலும் இதுபோன்ற மோசடி செய்பவர்களினால் நீங்கள் ஏற்கனவே ஏமாற்றப்பட்டிருந்தால் சம்பந்தப்பட்ட போலீஸ் நிலையங்களில் முறைப்பாடு செய்யுமாறும் சம்பந்தப்பட்ட அறிவிப்பு மூலம் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவதற்கு பணத்தை கண்டுபிடிக்க வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் ஏ ரத்நாயக்க தெரிவித்தார்.
இந்த வாரம் தேர்தல் ஆணைக்குழுவின் கூட்டத்திற்கு பிறகு உச்ச நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பின் முடிவு குறித்து முதலில் கலந்துரையாடப்படும் என்று நம்புகின்றோம் என்றார். இதன்படி உள்ளூராட்சி சபை தேர்தல் தொடர்பில் மேலதிக தீர்மானங்கள் எடுக்கப்படும் என தலைவர் தெரிவித்தார். கடந்த ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தாமதமானதால் தேர்தலுக்காக செலவழிக்கப்பட்ட பணம் தவிர மற்ற அனைத்தும் திரைசேரிக்கு திருப்பிச் செலுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். இதன் காரணமாக உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு பணம் பெறுவது தொடர்பில் நிதி அமைச்சின் செயலாளருடன் கலந்துரையாட உள்ளதாக தலைவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறாயினும் இந்த விவகாரங்கள் அனைத்திலும் நுழைவதற்கு முன் உச்ச நீதிமன்ற தீர்ப்பின் விடயங்களை ஆணையம் கலந்துரையாட வேண்டும் என்றும் அவர் கூறினார். கடந்த வருடம் மார்ச் ஒன்பதாம் தேதி நடைபெறவிருந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் தபால் மூல வாக்களிப்பு தொடர்பில் அரசாங்க அச்சகத்தினால் வாக்குச்சீட்டுகளில் ஒரு பகுதி அச்சிடப்பட்டு கையிருப்பு வைக்கப்பட்டிருந்தமையும் தெரிய வந்துள்ளது. அச்சிடப்படாத வாக்குச்சீட்டுகளின் மீதி தொகையை அச்சிட முடியும் என்றும் தலைவர் தெரிவித்தார். எவ்வாறாயினும் இது தொடர்பில் இதுவரை எந்த கலந்துரையாடலும் இடம்பெறவில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
வவுனியா ஓமந்தை காட்டில் தமிழீழ விடுதலை புலிகளால் புதைக்கப்பட்ட தங்கம் மற்றும் பணத்தை மீட்க முயற்சி செய்த குழு ஒன்றிலிருந்து ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
குறித்த சந்தேக நபர் நேற்று முன்தினம் ஓமந்தை காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். ஓமந்தை காட்டில் ஐந்து பேர் கொண்ட கும்பல் தங்கத்தை எடுப்பதற்காக பள்ளம் தோண்டிக் கொண்டிருந்த போது காவல்துறையினர் அந்த இடத்திற்கு விரைந்த நிலையில் அவர்களில் நான்கு பேர் காட்டுக்குள் தப்பியோடியுள்ளனர். அதனைத் தொடர்ந்து ஐந்து பேர் கொண்ட குழுவில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் அவரிடமிருந்து பூமிக்கு அடியில் உள்ள பொருட்களை சோதனை செய்யும் நவீன ஸ்கேனர் மற்றும் சில உபகரணங்களையும் காவல்துறையினர் கைப்பற்றியுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் இருவர் விடுதலை புலிகளால் புதைக்கப்பட்ட தங்கங்கள் இருக்கும் இடத்தை அறிந்திருந்ததாகவும் அதனை எடுப்பதற்கே பள்ளம் தோண்டப்பட்டதாகவும் தெரிய வந்துள்ளது. மேலும் சந்தேக நபர் ஓமந்தை கிராமத்துக்கு சற்று தொலைவில் உள்ள கிராமத்தில் வசிப்பவர் எனவும் வாடகை அடிப்படையில் பள்ளம் தோண்டவும் இடத்தை காண்பிக்கவும் வந்திருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் சந்தேக நபரை வவுனியா நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதுடன் தப்பியோடியவர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளையும் காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவில் ந ஸ்ரீகாந்தா சிகிச்சை பெற்று வருகிறார்.
யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவில் நா ஸ்ரீகாந்தா சிகிச்சை பெற்று வருகின்றார். திடீரென ஏற்பட்ட உடல்நலை குறைவால் ஸ்ரீகாந்தா நேற்றைய தினம் மதியம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார்.
எதிர்வரும் நாடாளுமன்றம், மாகாண சபை, உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களிலேயே மக்கள் என்னோடு அணிதிரண்டு பயணிப்பார்களேயானால் குறுகிய காலத்திற்குள் தமிழ் பேசும் மக்களின் பிரச்சினைகளையும் தீர்க்கலாம் என கடற்றொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார்.
மட்டக்களப்பில் நேற்றைய தினம் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். இதன்போது மேலும் தெரிவிக்கையில், இரண்டு வருடங்களுக்கு முன்னர் நாடு இருளில் இருந்தது. அத்தியாவசிய பொருட்கள் இல்லாமலும் பற்றாக்குறையாகவும் அனைத்திற்கும் வரிசையும் பொருட்களுக்கு விலை அதிகமாகவும் இருந்தது. இதனை இரண்டு வருடத்திற்குள் ஜனாதிபதி மாற்றி இருக்கின்றார். இன்னும் அது மாற்றம் பெற வேண்டும். பொருட்களின் விலைகள் இன்னும் குறைக்கப்பட வேண்டும். அந்த வகையில் ஜனாதிபதி நாட்டின் நலன் கருதியே முடிவுகளை எடுத்திருக்கின்றார். நாடு இருளில் மூழ்கடிக்கும் போது நாட்டை மீட்கக்கூடியவர் யார் என்பதை அறிந்து அப்போதே நான் ஜனாதிபதி வேட்பாளராக ரணில் விக்ரமசிங்கவின் பெயரை சிபாரிசு செய்திருந்தேன். என்னுடைய எதிர்பார்ப்பும் இவரால் தான் இப்பிரச்சனைகளை தீர்க்க முடியும் என நான் நம்புகின்றேன். பிரதான ஜனாதிபதி வேட்பாளர்களை தமிழ் பிரதிநிதிகள் சந்திக்கும் போது பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை நடைமுறைப்படுத்துவீர்களா என கேட்கின்றார்கள். அதனை அவர்களிடம் கேட்க வேண்டியதில்லை. அனைத்தும் அரசியலமைப்பிலே உள்ளது. அதனை பெறுவதற்கு நாங்கள் தான் முன்னெடுக்க வேண்டும். ஆனால் தமிழ் பேசும் மக்கள் அதனை என்னால் செய்ய முடியும். வருகின்ற நாடாளுமன்ற, மாகாண சபை, உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களிலே மக்கள் என்னோடு அணி திரண்டு பயணிப்பார்கள். ஆனால் குறுகிய காலத்திற்குள் தமிழ் பேசும் மக்கள் எதிர்கொள்கின்ற சகல விதமான பிரச்சனைகளையும் தீர்க்கலாம். நாங்கள் சொல்வதை செய்பவர்கள், செய்வதைத்தான் சொல்பவர்கள். எனவே எமக்கு வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே நான்கு ஐந்து ஆசனங்கள் இருந்தாலே என்னால் விரைவில் இலகுவாக வேகமாக பிரச்சனைகளை தீர்க்க முடியும் என அவர் இதன் போது தெரிவித்தார்.
தமிழீழ விடுதலை இயக்கத்தின் மத்திய குழு கூட்டம் இன்று வவுனியாவில் உள்ள தனியார் விருந்தினர் விடுதியில் இடம்பெற்று வருகின்றது.
தமிழீழ விடுதலை இயக்கம் ஜனாதிபதி தேர்தலை எவ்வாறு எதிர்கொள்ளப் போகின்றது என்பது தொடர்பாகவும் வருகின்ற நாடாளுமன்ற மற்றும் உள்ளூராட்சி தேர்தல்கள் தொடர்பாகவும் இந்த கூட்டத்தில் கலந்துரையாடப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தமிழீழ விடுதலை இயக்கத்தின் தலைவரும் வன்னி நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வம் அடைக்கலநாதனின் தலைமையில் இடம்பெறும் இந்த கூட்டத்தில் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கோவிந்தம் கருணாகரம், கட்சியின் ஊடக பேச்சாளர் சுரேன் குருசாமி, கட்சியின் தேசிய அமைப்பாளர் பிரசன்னா மற்றும் கட்சியின் மத்திய குழு உறுப்பினர்களும் கலந்து கொண்டுள்ளனர்.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Jaffnagallery dot L K என்ற இணையதளத்தின் ஊடாக இணைந்து கொள்ளுங்கள்.